அனைவருக்கும் வணக்கம். சமீப காலமாக Tamil Idea பற்றி பல விமர்சனங்கள் வருது. நீங்கள் அறிஞ்ச ஒரு விடயம். ஸோ அந்த விடயத்துக்கு நான் ஒரு சிறு குட்டி கதை உங்களுக்கு சொல்கிறதா இருக்கிறேன். அதாவது ஒரு ஊரில் வந்து ஒரு நல்ல வெள்ளை மதில் சுவர், அந்த சுவரில் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நியூஸ் வெளியில் வரும். அதாவது சிங்களவர்களை பற்றியோ தமிழர்களை பற்றியோ இல்லை தமிழ் முஸ்லீம்களை பற்றியோ அதில் நியூஸ் வந்து கொண்டே இருக்கும். ஸோ அதில் இன்றைக்கு வந்து தமிழர்களை பற்றி நியூஸ் வந்தால் ஒரு சில தமிழர்கள் வந்து காரி துப்பி அல்லாட்டி கல்லால் எறிஞ்சு அல்லாட்டி சாணியால் எறிஞ்சு அந்த சிவரை நாசமாக்கிட்டு போவார்கள். ஏன்னா ஆர் இவர் தமிழரை பற்றி கதைக்கிறதுக்குன்னு. அதே மாதிரி ஒரு சிங்களவரை பற்றி ஒரு நியூஸ் வந்துச்சுன்னா ஒரு சில சிங்களவர் வந்து காரி துப்பி கல்லால் எறிஞ்சு அதை நாசமாக்கிட்டு போவார்கள் சிவர்களை. அதே மாதிரி முஸ்லீம் தமிழர்களுக்கு பற்றி ஒரு நியூஸ் வந்தால் அந்த முஸ்லீம் தமிழர்கள் வந்து அந்த சிவருக்கு காரி துப்பி கல்லால் எறிஞ்சு நாசமாக்கிட்டு போவார்கள் அந்த சிவரை. ஆனால் இந்த மூன்று பேருக்கும் மாறி மாறி ஒரு நியூஸ் வரைக்குள்ள மட்டும்தான் அவேர்னஸ் நியூஸ் மட்டும் வரக்கூடாது. ஆனால் மற்ற நியூஸ் எல்லாம் வந்தால் அவர்கள் அதை பற்றி பயப்படாமல் சந்தோஷமாக திரிவார்கள், அதை பற்றி சிந்திக்காமல். ஸோ இதனால் இந்த நாட்டுக்குள்ளே வந்து அதாவது ஒரு இனத்துக்குள்ள பிரச்சனை மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குது, அந்த சிவரில் உருவாகுது என்று தான் எல்லாரும் கருதுகிறீர்கள். ஆனால் உண்மையாக நடக்கிறத சொன்னால் அது குற்றமாக தான் தெரியும். அதுவும் அந்த பாதிக்கப்பட்டவர்கள் அதை சொல்லிக்கல, அந்த சிவர் என்ன செய்யும் பாவம், சிவருக்கு தனியே அந்த நியூஸை அதில் போடத்தான் தெரியும். அது சும்மா அப்படியே அந்த நியூஸை அதில் காட்டுது, என்ன ஒரு ஆள் வந்து அந்த நியூஸை அதில் ஒட்டிட்டு போகுது, இதுதான் இந்த நியூஸ் என்று ஒட்டிட்டு போகுது. ஸோ அப்படி கொத்த நிலையில தான் அதாவது தமிழ் ஐடியாண்ட இந்த யூடியூப் சேனல் ஆரோ ஒருவன் சொல்கிற நியூஸை நான் உங்களுக்காக அந்த சிவரில் ஒட்டுறேன். அந்த டிக்டாக்கோ இல்லை யூடியூப் தளத்திலே உங்களுக்காக நான் அதில் வெளிவிடுறேன். அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் என்ற வீடு எப்படி இடிக்கப்பட்டது, எப்படி நாசமாக்கப்பட்டது. அதாவது அவர் அந்த காலத்தில் இருக்கைக்குள்ள திட்டினவர்களும் உண்டு, சாணியால் எறிஞ்சவர்களும் உண்டு, அந்த சிவரை துப்பினவர்களும் உண்டு, அல்லாட்டி எதையும் செய்தவர்கள் உண்டு. ஆனால் இப்போ அவர் இல்லா காலம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அவர் மௌனித்த காலம். இந்த மௌனித்த காலத்தில் பார்த்தீங்களா இருந்தால் அந்த சிவரில் போய் நின்று ஃபோட்டோ எடுக்க ஆசைப்படும் மக்கள் எவ்வளவு, அல்லாட்டி அந்த இடத்துக்கு போய் இருக்கா பார்க்கணும் என்று ஆசைப்படும் மக்கள் எவ்வளவு. அந்த இடம் ஒரு சின்ன ஒரு டூரிஸ்ட் ஏரியா மாதிரி ஆனது எப்படி, அது ஏன்? ஸோ எல்லாம் லேட்டாக தான் நாங்கள் புரிந்து கொள்வோம். ஸோ அதே நீங்கள் உணர்ந்து கொள்ளணும். அதாவது இதற்காக தமிழ் ஐடியாவையும் அதே நான் ஒன்று சேர்க்க வரையில, இதுவும் அதுதான். அதாவது நான் வந்து ஒரு விஷயத்தை சொல்லிக்கல, அதில் எனக்கு தெரியும் பிடிக்காத ஆட்கள் கன பேர் இருக்கிறீங்க, பிடிச்சாக்கள் கொஞ்சம் பேர் இருக்கலாம், இல்லாட்டி பிடிச்சாக்கள் கன பேர் இருக்கலாம், பிடிக்காத ஆட்கள் கொஞ்சம் பேர் இருக்கு. எல்லாருக்கும் எல்லாம் பிடிக்கும் மட்டும் இல்லை, அதே நேரத்தில் உங்களுக்கு பிடிச்சதை தான் நான் சொல்லணும் மட்டும் எனக்கு அவசியமும் இல்லை. உங்களுக்கு என்ன பிடிக்குதோ நீங்கள் உங்களோட பாதையில் போகலாம், எனக்கு என்ன பிடிக்குதோ அது எந்த பாதையில் நான் போவேன். இதைத்தான் நான் எல்லாருக்கும் சொல்ல விரும்புகிற ஒரு சின்ன ஒரு செய்தி. ஸோ கடைசியாக எல்லாரும் எல்லா பக்கத்தாலும் திருந்திட்டோமாண்டா அந்த சிவர் வந்து எப்பவும் வெள்ளையாக இருக்கும். அந்த சிவருக்கு யாரும் பாதிப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனெண்டா உங்கள் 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 சமுதாயம் விடுற புலையத்தான் அந்த சிவரில் சொல்லுது வழியை, மற்றும்படி ஒன்றுமே அதில் வரையில. அப்போ சமுதாயம் புலவிட்ட அந்த சிவரில் வந்து ஒட்டிட்டு போகிறார் ஒரு ஆள். இந்த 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 இடத்துல எனக்கு களவு போயிட்டு, இந்த இடத்துல எனக்கு வீடு இடிச்சிட்டாங்களா, இந்த இடத்துல இந்த இது நடந்துருக்கு என்று அதை ஒட்டிட்டு போன அது சிவரில் பிள்ளையா, உங்களோட இந்த சமுதாயத்தில் பிள்ளையா? ஸோ இதை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். அதுக்கு பிறகு நீங்கள் Tamil Idea பற்றி விமர்சிக்கிறத நன்றாக விமர்சிக்கலாம். ஆனால் என்ன காரணம்ன்றதை நீங்கள் சிந்திக்க வேண்டிய கட்டம் இது. மற்றும்படி எல்லாரும் விமர்சிக்கலாம், இல்லைன்னு இல்லை. ஆனால் உங்களோட வழி தனி வழி, எந்த வழி தனி வழி. நன்றி, வணக்கம்.